விழா கமிட்டி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அது ஒன்றும் இல்லை, காலை கட்ட நினச்சிருச்சு.
இந்த வீடியோவை பார்க்காதீங்க. லெவன் உங்களுக்கு ஒரு தயவு கூர்ந்த ஒரு வேண்டுகோள்.
ப்ரொஃபைல் லெவன் நாங்கள் சாப்பிட்ட மாதிரி தான். மணி ஆல்ரெடி பன்னெண்டாயிடுச்சு.
இவன் பார்த்தீங்கன்னா சைஸாக நல்லா ஜிம் பண்ணுற மாதிரி இருக்கான், சைஸாக இருக்கான்.
ஸோ இவர் தான் பேட்மேன். ஸோ நைட் ஒரு மணிக்கு வீட்டுக்கு வருவார். கறிக்கோளில் கிளம்பு, கதையை வேணாம் கிளம்பு. விழா கமிட்டி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுதான் எங்கள் வீடு. இன்றைக்கி வந்து சாட்டர்டே, எல்லாருக்குமே லீவ். அதனால் நாங்கள் சூடாக chicken briyani பண்ணி சாப்பிட்லான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். இன்றைக்கி நம்மளோட செஃப் யாருன்னா இவர் தான். ஹாய்.
நானும் தான்
அவங்க வந்து நம்மளுக்கு வந்து இவங்க தான் நம்ம பணியாளர்கள், உதவி செஃப்.
பிஏ.
ஓகே, இவர் இவர் தான் செஃப், மெயின் செஃப். இவர் தான் நம்மளுக்கு, இவர் சமைக்க மட்டும் தான் செய்வார். என்னன்னு தெரியல, இப்போ வீடியோக்காக வெங்காயம் வெட்டிகிட்டு இருக்காரு. ஏன்னா வெறும் பாத்திரத்தில் கிண்டிகிட்டு இருப்பார், அவ்வளோதான். ஓகே, ஆ சரி, நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள்.
செஃப்னா செஃப்னா அதான் வேலை.
இவங்க இவங்க வந்து இப்போ கேமரா ஆன் பண்ணா இஞ்சி உரிச்சிட்ருக்காங்க, இல்லை நான் இந்த இஞ்சியை உரிச்சிட்ருப்பேன்.
இல்லைங்க, போய் யாரும் யாரையும் நம்பாதீங்க. நான் மட்டும்தான் நல்ல பிள்ளை.
ஓகே, யாரையும் நம்பாதீங்க, என்னை மட்டும் நம்புங்க. ஸோ அடுத்து அரிசியில் ஊற போட்டாச்சு. இது என்ன அரிசியாமா?
கேவலமா இருக்கு.
அது அது தண்ணி அரிசி.
இது இது தண்ணி அரிசியாமா? இதில் வந்து தண்ணி ஊற்றினா மட்டும் இந்த அரிசி கண்ணுக்கு தெரியும். ஸோ இது வந்து தண்ணி அரிசி. இப்போ தான் வெங்காயம் உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பெரிய வெங்காயமா சின்ன வெங்காயமா?
நடுத்தர வெங்காயம்
நடுத்தர வெங்காயம். ஓகே,
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
என்னென்ன சமைக்கணும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
நமக்கு briyani தேவையான பொருட்கள்லாம் வெட்டியாச்சு.
அது எங்களுக்கே தெரியும். இது காட்டலை.
வெங்காயம்,
தக்காளி,
தயிர், மல்லித்தழை, புதினா,
லெமனு, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இதெல்லாம் எங்க உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் தெரியும். briyani எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெரியும்.
இருந்தாலும் சும்மா நாங்களும் செஞ்சு போடுவோம்.
ஆமாம், இது வந்து முக்கால் கிலோ chicken Gravy, ஒரு கால் கிலோ chicken briyani.
கிரேவிக்கு gravy. இது நம்ம அரிசி.
நம்ம அரிசி என்ன நீயே அவ்வளோ விளைய வச்ச நம்ம அரிசிங்க.
எஸ்,
காலைல எழுந்திரிச்சு பாத்ரூம் வருது பாத்ரூம் வருதுன்னு ஒருத்தன் போய் உள்ளே பாத்ரூம்குள்ளேயே அதை உட்காந்துருக்கேன். இல்லை வருவியா? ஏண்டா எத்தனை டைம்ல காலையிலேருந்து போவ?
சாப்பிடாததுக்கு வயிற்று கலக்குது.
என்னத்தை நீ சாப்பிட்ட? நீ ஃபஸ்ட்டு சா பசிக்குதுன்னு அங்கிட்டு போயிட்டு வந்தா பாத்ரூம்குள்ளே உட்காந்துருக்க.
வயிற்று கலக்குது எனக்கு என்ன தெரியும்?
என்னத்தை சாப்பிட்ட நைட்டு வயிற்று கிடக்க உனக்கு? வாடா, வேலை இருக்கிற நிறையா.
இங்கே வரேன் வரேன்,
முடிஞ்சா?
முடிஞ்சுச்சு.
ஓகே, அது ஒன்றும் இல்லை, காலை கட்ட நினச்சிருச்சு.
காலை கடனும் நாலு டைம் போயிட்டு வருவார்.
சரி okay guys, get ready with me. See okay, today cook chicken briyani and with வெங்காய பச்சடி, ready to war.
With me.
So so
English தெரிஞ்சவங்க, கிராமர் தெரிஞ்சவங்க இந்த வீடியோவை பார்க்காதீங்க.
ஏன் நீங்கள் எப்படி வேணால் சமைக்கலாம், ஆனால் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஆனால் கறி கழுவுறது இருக்குது,
சரி, இந்த இதை கழுவு.
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
இது பாத்திரம் கழுவுதல் இருக்குது. ஸோ நம்ம இந்த பாத்திரத்தில் சமைக்க போகிறோம். பார்த்துக்கோங்க, குக்கர்
ஏய், ஆஃப் ஆயிடுச்சு,
அது ஆனில் தான் இருக்குது.
தொட்டு விடு.
தொட்டு விடவா? தொட்டியா? பார்த்துக்கோங்க, தொட்டுறாங்க.
அவ்வளோதான், கொஞ்சம் மண்டை கொலாஸ்.
ஓகே கைஸ், இதுதான்
அரைக்க தான் இதுதான்
அந்த பெருசு
நம்ம
வேணும்.
எடுத்தாவா?
கழுவுன கறி.
சத்தியமா பொடுசே ஆகாது, அப்படி அப்படியே முழுசு முழுசா இருக்கும்.
ஸோ இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்ட மாதிரி தான். மணி ஆல்ரெடி பன்னெண்டாயிடுச்சு. இவங்க பேசிகிட்டே தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்ஸை வேறு போட்டு தருவாங்க. ஸோ நீங்கள் கேட்பீங்க ஏன் கேப் போட்டு சமைக்கிறீங்க அப்படின்ட்டு.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் ரெண்டு பேருக்குமே சொட்டை முன்னாடி அதை மறைக்கிறதுக்கு கேப் போட்டிருக்காங்க.
ஆ
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ஸோ இதெல்லாம் ஒரு காமெடின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, அது ஒரு காமெடியே கிடையாது. அங்கே வந்து முடி வந்து கீழே கொட்டிடக்கூடாது, அதனால தான் நாங்கள் அதனால தான் நாங்கள்
நீங்க அதை
இங்கே வந்து ஆறா இங்க வா.
மிக்ஸி இல்ல
முடி வந்து கொட்டிடக்கூடாதுன்னு சொல்லிக்காக தான் நாங்கள் வந்து கேப் போட்டிருக்கோம். நாங்கள் சும்மாவே
தண்ணி வந்துடு,
இங்க
டீசென்ஸாக தான் டீசெண்டாக தான் நாங்கள் சமைப்போம்.
தண்ணி வந்து
ஸோ க்ளவுஸ் போடலையான்னு கேட்டிங்கன்னா, க்ளவுஸ் போட்டு சமைச்சோம்னா அதோட டேஸ்ட் இருக்காது.
தள்ளுடா.
அதாவது கை வண்ணங்கள் ஒன்று சொல்லுவாங்க.
அப்ப இம்புட்டு முடி வச்சிருக்க, எனக்கெல்லாம் கொட்டாதா?
சில்லி அங்கே தேவி.
நீ சமைக்கவே இல்லை, உனக்கு எப்படி கொட்டும்? சரி ஓகே, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் சமைக்க போகிறோம்.
நம்ம சொல்கிற வேலையை தவிர்த்து இந்த பிள்ளை சமைக்கிறதுக்கு மட்டும்தான் நான் குழியா நிற்குது.
பாருங்க, இதுதான் எங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்கள்.
கேட்டால் நான் சமைக்கிறேன், அதை அரைச்சி போடு.
இங்க வா, அதெல்லாம் உனக்கு காட்ட சொல்லல, இங்க வா.
ஸோ இது எல்லாமே ஒரு வா ரெண்டு மாதத்துக்கு. ம் இது என்ன பொடி?
தேவையில்லாத வேலை தான் நிறைய பார்ப்பாங்க ரெண்டு பேரும்.
மிளகா பொடி தேவையான ஒரு டீஸ்பூன்
என்ன ஸ்பூன்?
டீஸ்பூன் இது அப்படியே கிண்டி விடுறாங்க, பார்த்துக்கோங்க.
டேய் மல்லித்தூள் அரைச்சி போடு.
மிக்சிக்கு என்ன வேணும்னு சொன்னேன்ல,
அதை எடுத்துட்டேன், கழுவிட்டு போடுன்னு சொன்னேன்.
கழுவுனா மறுபடியும் ஈரமா இருக்கும். இது எப்படி அரையும் கொடுத்தா?
பரவாயில்ல, நான் அதுலேயே அரைச்சிரு. அதுக்கு அதில் அரைச்சிரு போ.
அதை அரைக்க வேணாம். அப்புறம் உனக்கு
இது எதுலையாவது ஒன்று அரைச்சி போடு. அப்புறம் நான் அதில் எதில் அரைச்சிட்டியா?
இந்த தக்காளியில் எப்போ போடுவீங்க?
ஏய்
ம் போட்டு தள்ளுங்க.
இதை எடுத்து கீழே வச்சுட்டு தக்காளி அரைச்சி போடு.
இது ஆமாம், இருங்க ஒரு நிமிஷம், கீழே வச்சுட்டா இந்த வரேன் வரேன்,
டேய் டேய் அது இல்லடா.
இவன் ஒரு பைத்தியம்.
கீழே வச்சுட்டு.
பக்கத்து வீட்டுக்காரங்க டீ அடிச்சு விடுவான், ஓடி போய் வச்சுட்டு வந்துரு.
ப்ராப்பர்ட்டி காமெடி இதுதான் நம்ம தான் எப்பயும். ஸோ இவங்களுக்கு வந்து கேமரா இருந்தது அவங்க சமைப்பாங்களாமா, நல்லா சமைக்க மாட்டாங்க,
அப்படியெல்லாம் கிடையாது.
பார்த்துக்கோங்க.
இது எதில் வைக்க?
இது தலையில் வை. ம் அது என்னது மயம் ஊற்றி இருக்கு பச்சை கலர்
பச்சை கலர்.
பச்சை பிரியாணி.
இது அது என்னது? மல்லித்தலை கருவேப்பிலை,
எல்லாமே வானவில் கலரில் தான் இருக்கும் எல்லாமே. நாங்கள் வந்து ஏழு வர்ணங்கள் சேர்ப்போம்.
சிகப்பு, வெள்ளை, பச்சை சேர்த்தாச்சு.
அப்படி கிடையாது. என் தம்பி ஒரு
பச்சை இருந்துச்சு.
அடுத்து சவப் சேர்க்க போறோம். தேசிய கொடி.
ஸோ இது என்ன கலர் நீங்கள் கேட்பீங்க. இது என்ன கலரு? இது என்ன என்ன கலர்லாம் இல்லை. ஸோ என்ன கலர்?
நெய் கலர். நெய் கலர்.
இது வந்து நெய் கலர். ஸோ நெய், அப்போ நெய் என்ன கலர்னு சொல்லுவோம்?
நெய் வந்து ஏய்
ஏய் நெய்யே வாங்கலை,
நெய் வாங்கலை.
ஓடி போய் வாங்கிட்டு வாடா கடையில.
ஸோ இன்றைக்கி நெய் வாங்கலை, அதனால் நாங்கள் நெய் ஊற்ற மாட்டோம்.
ஏய் போயிட்டு வாடா.
ஏய் போய் வாங்கிட்டு வாடா டக்குனு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய வேலை. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் என்னடா இப்போ பண்ணிட்டு இருக்கீங்களே, இந்த மாதிரி வேலையை தான் நான் பார்த்துட்ருப்பேன்.
எடுபடி வேலை
ஸோ நான் போயிட்டு வரதுக்குள்ளே நீங்கள் என்னென்ன பேசுகிறாங்கன்னு நீங்கள் பார்த்துட்டே இருங்க.
போயிட்டு போயிட்டு வா. நீங்கள் பிரியாணி எப்படி செய்யணுன்றதுக்காக இதை நாங்கள் சொல்லலை, நாங்கள் செய்கிற பிரியாணி எப்படி இருக்குன்னு நாங்களே பார்க்க போகிறோம்.
காட்டணும்ல.
ஓகே, இப்படி நெய் ஊற்றி உப்பு போடணும், அவ்வளோதான்.
அரிசியே போடல.
ஆ பிரியாணி செய்ய தெரியுமா?
அரிசி போடல.
அரிசி எப்படி கறியை போடாமல் அரிசி எப்படி போடுவாங்க? என்ன
அப்புறம் நீ அவ்வளோதான் சொன்ன.
ஆ
அப்புறம் அவ்வளோதான் சொன்னல.
ஓ அந்த மாதிரி காமெடியாது. சரி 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 சரி.
Not comedy.
வீடு Vicky வந்து சிரிப்பேன். இது இது கொஞ்சம் கல கல கலக்கி அப்படியே ஊற்று.
டேஸ்டா. இது எங்க கலக்க?
தண்ணி எங்க? இந்த
மருதாணி கலர்ல இருக்கு.
அதாவது ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு பட்டை கிராம்பெல்லாம் போட்டு நல்லா வெங்காயம் வந்து அப்படியே ஃபுல்லாக இதானதுக்கப்புறம் அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லி பவுட்ரு, எதுவுமே இல்லை. இது வந்து சிம்பிள் சமையல். இது வந்து என்ன சிம்பிள் சமையல்னா, எங்கள் நாங்கள் வந்து பேச்சுலராக இருக்கும்போது எங்களுக்கு மாஸ்டர்னு ஒரு ஆள் ஃப்ரெண்டாக இருந்தாப்புல. நாங்கள்
மாஸ்டருன்ட்டு ஆளுன்ட்டு மரியாதை இல்லாம பேசுற பாரு. மாஸ்டரை மரியாதையா பேசணும்.
அப்படி பேர் அந்த ஆளை அப்படியே மாஸ்டர்னு கூப்பிடுவோம், நல்லா சமைப்பாருன்றதுக்காக. அதனால் அவரோட ஞாபகார்த்தமாக இது வந்து மாஸ்டர் பிரியாணின்னு சொல்லி இன்னும் இன்று முதல் அழைக்கப்படுகிறது. அவர் செமையாக பிரியாணி செய்வாப்பில். வெறும் சில்லி பவுடர் மட்டும் வச்சு பிரியாணி செய்வார். அவர்கிட்ட கற்றுக்கிட்டு தான் இந்த பிரியாணி. லெமன் ஜூஸ் கொஞ்சம் சாறு அப்படியே நல்லா கையில் பிழிஞ்சு விட்டோம்னா ஜம்முன்னு இருக்கும்.
முதல்ல நெய் ஊற்றணும். நாங்கள் நெய் வாங்க மறந்துட்டோம். அதனால வாங்க போயிருக்கேன்.
ஆமாம், வாங்க போனவே வர இதை அரைச்சி கொடுக்க சொல்லி அரை மணி நேரம் ஆச்சு உங்கள்கிட்ட.
அதுக்கப்புறம் ஊற்றிக்கோங்க. வேலை வாங்கிட்டே இரு. ஒரு வேலை செய்யறதில்ல. கிண்டி மட்டும் கிண்டி விட்டு விட்டுக்கிட்டே இரு. கடைசியில் நான் தான் சமைச்ச பேர் எடுத்துக்கோ. பாட்டு பாடக்கூடாது தெரியாது உனக்கு? சேனல் வச்சிருக்கல, இந்த பேசிக் சென்ஸ் கூட இல்லையா? கையை கையை காட்டுறேன், உடச்சு விட்டுருவேன் கையை.
ஒன்றும் இல்லைங்க, அது அப்படித்தான் கொஞ்சம் முன்ன பின்ன முரண்பாடான ஒரு வாழ்க்கை இல்லை, அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன முரண்பாடாக.
ஓஹோ, இப்ப நீ அதை பதிவு பண்ற. என்ன என்ன
என்னது
வணக்கம்னா மாப்பிள்ள, தேனியில இருந்து வாங்கிட்டு வந்துட்டோம்.
என்ன
நெய் வாங்கி வச்சு பத்து ரூபா.
யார் அவரு?
பார்த்தீங்கன்னா கொதிச்சு அப்படியே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வருதா? இதுதான் பிரியாணிக்கான டேஸ்ட்டே.
யாரும் டக்குன்னு பார்த்துட்டு கிரேவின்னு நினச்சிக்கிறாதீங்க, அது briyani மசாலா.
ஓகே இருங்க, இது ஏன் இது ஏன் பிரிஞ்சு வருதுன்னு நினைக்கிறீங்கன்னா அதை பிடிக்கல, அதனால் அது பிரிஞ்சு வருது.
செருப்பு பிஞ்சிரும், போய் வேலையை மட்டும் பாரு, அரைக்கிற வேலையை.
இது அரைக்க முடியல, ஏன்னா இதுல தண்ணியா இருக்கு.
ஏன்டா பிப்ரவரி ஃபோர்டீன் வருது, காதலை பற்றி பேசுறியா?
பிப்ரவரி ஃபோர்டீன் இது காதலர் தினம் இல்லை, இது விடாமுயற்சி தினம்.
இது அரைக்க முடியல ஏன்னா இது தண்ணியா இருக்கு.
நண்பர்களே எல்லாரும் விடாமுயற்சி படம் பார்த்துட்டீங்களா?
போவாங்க, கேவலமா இருக்கும்.
தலைவர் என்ட்ரி கொடுப்பாரு, எல்லாரும் படத்தை மறக்காம பார்த்துருங்க.
சமைக்கிற நானும் வேலையை மட்டும் பாரு.
அஜித் வாழ்க, விஜய் வாழ்க, ஏன்னோ நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க?
என்ன அரட்டிக்கிட்டு இருக்க? உனக்கு சமைக்க தெரியும்னா
ஸோ நீங்கள் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு குறும்படம் பாருங்க, பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, வாட்ச் பண்ணிக்கோங்க. அந்த பொண்ணு இந்த பையன் நடிக்கிறாங்க.
அந்த பொண்ணு யாருடா?
அந்த பொண்ணு
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஆ மல்லித்தூள் விடு,
மூத்த குடி.
சரி, மல்லித்தூள் இல்லை, போய் வாங்கிக்கோடா.
கரம் மசாலா.
கரம் மசாலாவும் இல்லை, எதுவுமே இல்லாமல் நீ தான் சமைக்க வந்துட்ட.
ஓகே பார்த்துக்கோங்க. இதில் நாங்கள் பல மாதங்கள் எக்ஸ்பைரி டேட் முடிகிற வரைக்கும் எங்கள் வீட்டில் தான் இருப்போம்.
ஐயோ இந்த பிள்ளைய கொஞ்சம் காப்பாத்துறா.
எல்லாம் புது எக்ஸ்பீரியன்ஸ். மட் இது போடு
அது என்னது
மட்டன்.
சாம்பார் பொடி போட்டு விடு,
பிரியாணிக்கு அதெல்லாம் எதுக்கு போடுற?
நீ எதுக்கு இதை போடுறப்போ?
எனக்கு தெரியும், நான் சமைக்கிறது, நான் செஃப்பு.
சா
நீ சிப்பு கலு
சாம்பார் பொடி போட்டு விடுங்க. பார்த்துக்கோங்க, எல்லா எல்லா பொடியும் இவ்வளோ இருக்கும்.
நம்ம சாப்பிட்றோம் அவ்வளோதான். இந்த உப்பு இருக்கா பாரு.
நீ பாரு, நீ தான் செஃப் இல்ல, அடிச்சிருவேன்.
நானே சமைக்கிறனால என்னமோ எனக்கு டேஸ்ட் தெரியல.
ஓ தெரியலையா? ஸோ
டேஸ்ட் இல்லைன்றது
செம்மையாக இருக்குது,
சூப்பர்.
நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் உப்பு போடுது,
காரமா இருக்கு, டேஸ்டே இல்லை, பச்சை காரமா இருக்கு.
காரமே இல்லை. அது இன்னும் மிக்ஸ் ஆகணும், இன்னும் வேகவே இல்லை. briyani செஞ்சு கொடுக்கல அவங்கள்ட்ட சாப்பிட்றதுக்கு. உப்பு இருக்கான்னு டேஸ்ட் தான் பார்க்க சொன்னேன், அதை மட்டும் செய். போடு. நிறையா உப்பு போட்டுச்சு, உப்பு நிறையா போட்டுருச்சு. உப்பு அதிகமாச்சுன்னு எனக்கு தெரியாது, நான் கொஞ்சம் தான் போட சொன்னேன்.
நீ தான் போடுன்னு சொன்ன.
நேற்று அப்படியே போடுன்னு சொன்னா, நேற்று சந்தையில் போயிட்டு உள்ளே வந்துட்டு இருக்கான்.
ஃப்ராடு.
வா போகலன்னா நான் நிற்கிறேன், வா போகலன்னா ஒரு போகிற இல்லைன்னு பார்த்துன்னு வரணும். அது பாட்டு நெரு நெரு ரோட்டில் போகுது, அடிச்சு தூக்கியிருப்பாங்க.
நீ வேணும்னே தான் பிளான் பண்ணியிருக்கேன் என்னைய என்னைய சாவடிக்கணும்ட்டு.
கேட்டா என்னைய நீ தானே வா போகலான்னு அப்படிங்குது.
எல்லா பெண்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு, யாரும் கணவரை நம்பாதீங்க, வீட்டுக்காரரை நம்பவே நம்பாதீங்க. நம்பி எங்கேயாவது கூப்பிட்டாங்கன்னா போவே போகாதீங்க. முக்கியமா
வீட்டுக்காரரை நம்பாதீங்க, வீட்டு பைக்கரை நம்புங்க.
வீட்டு பைக்கை நம்புங்க. என்கிட்ட பைக்கு தான் இருக்குது.
சார் காமெடி நல்லாவே இல்லை.
அப்பப்போ நான் வந்துட்டு போவேன்.
ஏன்னா அவனுக்கு
இல்லை பக்கத்தில் பேசினா நல்லா கேட்கும். இப்போ பார்த்தீங்கன்னா briyani எடுத்து வச்சுருச்சு. அதனால் நம்ம நம்ம அடுத்த ஏற்ற நடவடிக்கையான கிரேவி, chicken கிரேவி வந்து இப்போ வந்து ம மசாலா எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இதை பார்த்து நீங்கள் பண்ண போகிறதில்ல, அதனால் நான் இதை பற்றி இதோட சூத்திரமெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். அதனால் இது வந்து நீங்கள் எப்படி கேஷுவலாகவே நீங்கள் எடுத்து சும்மா ஜஸ்ட் பார்த்து பார்க்குறதுனால அதனால் பார்த்துக்கோங்க. இது வந்து chicken எடுத்து போடுறாங்க அக்கா.
டேய், என்னடா பண்றீங்க?
பயங்கரமாக இருக்கும், செம்மையாக சமைப்பாங்க, நல்லா அருமையான சமைப்பாங்க, நல்லா படிப்பாங்க, நல்லா அறிவு, அன்பு, அமைதி எல்லாம் எல்லாமே இருக்குது. ஆனால் அப்பப்போ அறிவுரைகள் நிறையா சொல்லுவாங்க. ஆனால் ஆனால் அன்பானவங்க, அறிவுரைகள் நல்லா நிறையா சொல்லுவாங்க. இந்த இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டுவாங்க, சூத்திரம் தெரிஞ்சு நல்லா கிண்டுவாங்க. இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் படிக்கிறது, இதெல்லாம் நல்லா படிப்பாங்க, நல்லா படிப்பாங்க.
ஏய் அதெல்லாம் காட்டக்கூடாது.
அங்கங்கே ஒட்டி வச்சுட்டு மறந்துடுவான். கஜினி கஜினி வாங்கும்போது நம்ம கஜினி மாதிரி மறந்துடுவான். அதனால் அங்கங்கே ஒட்டி வச்சுக்கோங்க, அங்கங்கே ஒட்டி வச்சு படிச்சுக்குவாங்க. இங்கேயும் மட்டும் வந்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே தான்.
ஏய் அதெல்லாம் காட்டாத, வீடு நல்லா இல்ல.
இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்க படிக்கிறது. படிப்புக்குன்னா உயிரை கொடுப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க தம்பி ஒரு அரைகுறை மண்டையன், டப்பா மண்டையன், கேப்பா போட்டுக்கிறியான், செம் எப்போ பார்த்தாலும் செல்லை நோண்டிக்கிறியான். இதே ஒரு பொழப்பாக வாழ்ந்துட்டு இருப்பான். இந்த வாழ்க்கையே ஒரு இவனுக்கான இந்த வாழ்க்கையே எப்படி அப்படின்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருப்பான்.
நீ ஏன் மூச்சு வாங்காம பேசுற?
அப்படிப்பட்ட ஆள் தான் அவன். இவனை பார்த்தீங்கன்னா சைஸாக நல்லா ஜிப் மண்டை மாதிரி இருக்கான், சைஸாக இருக்கான். அது கேட்டியா? சரி சொல்லு, இது எப்படி செய்யணும் டேஸ்ட்டாக
அப்படிலாம் இல்லை, ரொம்ப சிம்பிள். அது எல்லாருக்குமே தெரியும்.
சொல்லு.
அது எது சொல்லிக்கிட்டு
ஸோ இவர் தான் பேட்மேன். ஸோ நைட் ஒரு மணிக்கு வீட்டுக்கு வருவார். நைட் ஷிஃப்ட் பார்க்குறவர்.
எல்லாமே நைட் ஒரு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து எங்கள் மேனேஜர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா எனக்கு வேலை நிறையா இருக்குது கம்பெனிக்குள்ளே. நான் வந்து ஒரு வேர்ல்டு அளவுக்கு வேலை பார்த்துட்ருக்கேன். அதனால் நான் வந்து லேட்டாக தான் வருவேன். அவ்வளோதான் வாழ்க்கை.
வேர்ல்டு அளவுக்கு லேட்டாக வருவார், எங்களையும் தூங்க விட மாட்டார். அக்கா வந்து ரெடி வந்துட்டாங்க. ஸோ கிழங்கு மாதிரி இருக்கும், அது கிழங்குல கறி.
செருப்பு பிஞ்சிரும்.
ஸோ இன்னைக்கு நாங்கள் காலையிலேருந்து விரதம் இருந்து ஸோ chicken briyani சாப்பிட வார்த்தைகளே இல்லை. அந்த briyani சாப்பிட்றதுக்காக அவ்வளோ ஆர்வமாக அவ்வளோ பரபரப்போட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அங்கங்கே நம்ம வீட்டில் நிறைய பேப்பர்கள்லாம் தொங்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க பார்க்கும்போது. ஸோ இதுக்கு மேலே பேசினா எனக்கு செருப்படி விழுகும், வீட்டில் சோறு அடிக்காது. ஸோ தொடர்ந்து வேலைகளை கவனிப்போம்.
வேலைகள் நாங்கள் தான் பார்க்குறோம், நீ எங்கடா கவனிக்கிற? நீ கா நீ கவனிக்க முடியாதே செய்ய வேலைகளை பார்க்குற.
அக்கா இந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இந்த தட்டுக்கான இந்த பாத்திரத்துக்கான மூடி கரெக்டாக இருக்கும். ஏன் நீ மூடி வைக்கிற சொல்லு?
இல்லைன்னா நீ எடுத்துட்டு தின்றுவல்ல.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
ஸோ இது நம்மக்கிட்ட மிச்சமாக இந்த லெமன். இந்த லெமனை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா ஜூஸ் போடுறதுக்காக.
அதை கொஞ்சம் புளிஞ்சு விடணும்.
பிழிஞ்சு விடணும். ஸோ நம்ம விட்டு எது எதில் மிச்சம் இருக்கோ எல்லாத்தையுமே அதில் பிழிஞ்சு விட்டுருவோம்.
அப்படியெல்லாம் கிடையாது.
பிழிஞ்சு விடாதுல.
ஸோ நம்மளுக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க இவங்க நான், அப்புறம் இந்த பாத்திரம், இந்த கத்தி, இந்த பாத்திரம், இந்த செம்பு, இந்த மிக்சி.
வேணாம், செருப்பு பிஞ்சே போயிரு, லூசு மாதிரி ஏதாவது எடுத்துட்டு.
ஸோ இவங்க எல்லாருமே நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக நம்ம கேமரா நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
என்னதா
இது தடை விட்டுருச்சு.
நீ வச்சு briyani மசாலாவா தான் தடவுனே.
ஆ டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
அங்கே லேண்டியா
ஓகே ஓகே, இங்கே என்ன தாக்கிறதுக்காக ரெண்டு பேர் ரெடியாக இருக்காங்க. ஸோ நம்ம மீண்டும் சந்திப்போம். ஓகே, சொல்லுங்க.
அது என்ன சிரிப்பு? அப்படி என்ன சிரிப்பு? அது புரியல. கரு பொண்ணுன்னா நல்லா கருக்குன்னு சிரிக்கணுமா?
போடா.
ஸோ எங்களை சொன்னாங்க எங்களுக்கு சொட்டை இருக்குன்ட்டு. சொல்லப்போனால் அவங்களுக்கு பெரிய சொட்டை இருக்குது. நீங்கள் அதை நீங்கள் வந்து லைட்டாக க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சொட்டை வந்து வெளிப்படும்.
அடி பிடிக்குது.
பாருங்கள், தெரியுதா சொட்டை?
நல்லா chicken வெந்துருச்சு பார்த்தீங்களா? இது கிரேவியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே எடுத்து குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை நமக்கு briyani வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா briyani எடுத்து இந்த அரிசி அப்படியே அதில் போட்டோம்னா அது briyani, அவ்வளோதான்.
briyani எடுத்து அரிசியில் போட்டாங்கன்னா briyani
சிம்பிள். இந்தா
வந்து
இரு.
இப்போ வந்து விசில் ஓப்பன் பண்ணிவிட்டு கேஸ் அப்போ ஆஃப் பண்ணிட்டேன். அதனால் வந்து இப்போ விசில் வராது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி போகிறோம்.
சரி, சாப்பிட்டு
வாவ், ஒரு chicken பீஸ் எப்படி வந்து நிற்கிது பார்த்தியா மேலே?
ஐயோ ஆவி அடிச்சிருச்சு.
அங்கே எங்கள் அம்மா வந்துட்டு இருக்கு.
அடி பிடிச்சிருச்சா?
இல்லை அப்படியே அடி பிடிச்சிருச்சோன்னு மொதல் வருவீங்க.
கேட்க தானே செஞ்சேன். அடி பிடிச்சி அடி பிடிக்கணும்னு சொன்னேனா?
எப்படி அப்படியே அடி பிடிச்சோடனே நீ அப்படி
என் பேச்ச கேட்டா தானே
நல்லா இருக்கு. அடியெல்லாம் பிடிக்கல.
அடி பிடிக்கலையா?
ஓட்டு மஜாதேன் ஓட்டு. லைட் லைட்டாக அடி பிடிச்சிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. அதை வந்து ஒரு விசில் நீனே சேர்த்து விட்ட ஒன்னாலதேன்.
விசில் அதிகமாயிடுச்சு. நானா விட்டேன்?
ஆமாம்,
அம்பிட்டதையும் பார்த்துக்க. இது இந்த பொறுப்பு briyani பொறுப்பு அவரோடது, அவர் தான் காரணம். கிரேவி நான், அது ஜம்முன்னு வந்துருச்சு.
கிரேவி நெய்யா? நீ கிரேவி இல்லையா?
கிரேவி பண்ணது நான்.
எல்லோரும் மண்டை கோளாறு மண்டை கோளாறு உள்ளவங்க. வீடியோ ஆன் பண்ணி வச்சா டைம் ஸ்லாப் ஆன் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன் அவன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் நான் தான் ஆன் பண்ணேன்.
இவ்வளோ நேரம் பேசினதெல்லாம் ஸ்பீடாக ஓடிட்டுருக்கு. சரி, மறுபடியும் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். ப்ரொப்பல் லெவன், உங்களுக்கு ஒரு தயவு கூர்ந்த ஒரு வேண்டுகோள்.
ப்ரொப்பல் லெவன்
மாசத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது லீவ் விடுங்க தயவு செஞ்சு. இவர் நாளைக்கு மேட்சுக்கு போயிடுவாங்க, அதனால தான் நாங்கள் இன்றைக்கி கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்றோம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வீட்டில் கூட தங்க மாட்டேங்கிறாரு. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் போயிடுறாரு. சரிங்களா? தயவு செஞ்சு ஒரு மாசத்துல ஒரு நாள் லீவ் மட்டும் விட்டுருங்க, சரிங்களா? இவங்கிட்ட கேளுங்க.
இல்லை, இவர் கிரிக்கெட் விளாட போகிறது கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் போயிட்டு வந்து ஒரு விக்கெட் எடுத்தேன் பாரு, ஒரு விக்கெட் தான் எடுத்திருப்பாரு, ஆனால் அது ஒரு வாரம் சொல்லி காமிப்பார்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, எங்கள் வீட்டுக்காரர் நல்லா தான் விளையாடுவார், அவன் சும்மா சொல்றியா? ஒரு நாள் லீவ் மட்டும் விட்டுருங்க.
கேப்டன், இது யார் மனையும் புண்படுத்துறதுக்கானது இல்லை.
ஆமாம், அப்படி உங்களுக்கு கஷ்டமாயிடுச்சுன்னா சாரி, எங்கள் வீட்டுக்கு briyani சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு நாள் லீவ் மட்டும் விட்டுருங்க.
அவங்க வீட்டிலே briyani பயங்கரமாக பண்ணுவாங்க.
ஒரு கோழி, அதாவது ஒரு chicken,
ஒரு கிலோ chicken briyani நல்லாயிருக்கு. நானே சமைச்சதுனால நல்லாயிருக்கு.
உண்மையாகவே briyani அட்டகாசம். அதை தாண்டி அந்த சைட் டிஷ்ஷாக ஒரு கிரேவி, அது அல்டிமேட். பக்கத்தில் அந்த தயிர் பச்சடி வந்து அது ஓகே தான்.
இதெல்லாம் ஓகே தான், நல்லா இருக்கு, சூப்பர், அல்டிமேட், அட்டகாசம், marvellous, out of the world அப்படி கூட சொல்லலாம். ஆனால் கறி கழுவி இருக்காங்க பார்த்தியா, அதில் தான் இருக்குது மொத்த மொட்டை ஒத்து
ஓகே
ஒத்து மொட்டை
ஒட்டு மொத்த
ஒத்து மொத்த
ஒட்டு மொத்த
ஒட்டு மொத்த டேஸ்ட்டும் அந்த கறி கழுவுன அவரோட கையில் தான் இருக்குது. அந்த கைகளுக்கு நீங்கள் தங்க வளைகள், தங்க காசு, தங்க நாணயம்.
முத்துப்பாண்டி, இது உனக்காக நான் சாப்பிட போகிறேன். நீ உன உனக்கு உனக்காக
அது நித்யாவுக்காக நான் வச்சிருக்கேன். டேய், அது நித்யாடா.
இது வந்து எனக்காக, இது வந்து எனக்காக.
அவன் வந்து வெளியே அவனுக்காக சொல்லிப்பான், மனசுக்குள்ள வந்து இன்னொருத்தவங்களை நினைச்சிட்டே சாப்பிடுவான்.
ம்
யாரு?
என் மனசு
ம்
என் மனசு. சரி நண்பர்களே,
போட்டு சாப்பிடு,
மூட்டு சாப்பிட.
போட்டு சாப்பிடுனா பசியில காது வேற யாருக்கும் கேட்க மாட்டேங்குது.
கறிக்கோளில் கிளம்பு, உன் கதையை வேணாம் கிளம்பு.